அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்றைய தலைப்பு ஞயம்பட உரை. இனிமையான சொற்களையே எப்போதும் கூற வேண்டும் என்பது இதன் கருத்து. இனிய சொற்களை கேட்க யாவருக்கும் இன்பம் உண்டாகும். கடுமையான சொற்கள் கூறினால் கேட்பவர் காதில் தீ போல் சென்று அவர் மனதை புண்படுத்தும். கடல் குளிர்ந்த சந்திரன் வரவால்தான் பொங்குகிறது. ஒருவன் தவறு செய்தாலும் அவனை நல்ல வார்த்தைகள் சொல்லியே நல்வழியில் திருப்ப வேண்டும். கடுஞ்சொற்கள் சொன்னால் அவன் இன்னும் மூர்க்கனாவான். இன்சொற்கள் கூறி சாதிக்கக்கூடிய காரியத்தில் கொடுஞ்சொற்கள் ஏன் பயன்படுத்த வேண்டும்? முள்ளால் கிளறி எடுக்கக்கூடியதை கோடாலி போட்டு பிளப்பார்களா? 19 ஆண்டு காலம் சிறையில் இருந்த திருடன் ஒருவன் விடுதலையானவுடன் ஒரு பெரியவர் வீட்டில் வந்து ஒரு விளக்கை திருடினான். காவலர்கள் அவன் கையில் விலை உயர்ந்த விளக்கு இருப்பதை பார்த்து அவனை பிடித்து கொண்டு அப்பெரியவரிடம் வர, அவர் அந்த திருடனை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று இனிய சொற்களோடு அவனை பார்த்து, எதற்காக இவர்கள் உங்களை பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள்? நான் தான் உங்களுக்கு இந்த விளக்கை வெகுமதியாக கொடுத்தேனே என்று சொன்னார். காவலர்கள் அவனை விட்டுவிட்டார்கள். இந்த இனிமையான வார்த்தைகளை கேட்டது முதல் அவன் திருடுவதை விட்டுவிட்டதுமல்லாமல் யாவராலும் மரியாதை செய்யக்கூடிய மனிதனாகவும் மாறிவிட்டான். பரசுராமர் தன் தகப்பனாராகிய ஜமதக்னியை ஒரு அரசன் கொன்றுவிட்டதற்காக 21 தலைமுறை அரச மரபினரை கருவறுப்பதாக சபதம் செய்திருந்தார். அதற்கிணங்க பல அரசர்களையும் கொன்றார். ராமன் மிதிலையிலிருந்து சீதையை மணம் புரிந்து திரும்பி வரும்போது பரசுராமர் மிக்க கோபத்துடன் ராமன் எதிரில் வந்து நின்று கடும் சொற்கள் சொன்னார். அப்படி சொன்ன போதிலும் ராமன் பரசுராமரை பார்த்து இனிமையான வார்த்தைகளையே சொன்னான். பரசுராமர் சினந்து, சொத்தை வில்லை ஒடித்த நீயும் வீரனோ என்று கேட்டார். ராமனும் அவர் தந்த பெரிய வில்லை முகமலர்ச்சியோடு வாங்கி வளைத்து தன் பராக்கிரமத்தை காட்டினான். பரசுராமர் அவமானமடைந்து போனார்.